அன்புறவுகளே, இந்தியாவில் மறுக்கப்படும் மறைக்கப்படும் வரலாற்று உண்மைகள். இந்தியாவில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பியாகவும் மாமா மச்சானாகவும் சகோதரத்துவத்தோட எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழக்கூடிய இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் தூண்டிவிட்டு மதவாதத்தை ஏற்படுத்தி அதில் குளிர்காய நினைக்கும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரர்களும் இந்துத்துவாக்களும் அவர்கள் எடுத்து வைக்கின்ற வாதங்கள் என்ன? இஸ்லாமியர் ஆட்சி காலத்தில் என்ன செஞ்சாங்க தெரியுமா? இஸ்லாமியர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர்கள் கோயில்களை இடித்து மசூதிகள் கட்டப்பட்டன, இஸ் இந்துக்களை தாக்கினார்கள், இப்படியெல்லாம் பொய் பிரச்சாரத்தை செஞ்சு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள ஒற்றுமையை சீர்குலைத்து அதில் குளிர்காயை நினச்சி அதை மூலமாக அரசியல் ஆதாயத்தை தேட பார்க்குறாங்க. ஆனால் வரலாற்று உண்மை என்னங்கிறத அழகாக இந்த ஜீவா டுடே ஜீவா அவர்கள் அவர்களுடைய யூடியூப் சேனலு அழகாக ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கார். அந்த காணொலியை அனைவரும் பார்க்க வேண்டும். அதில் வரலாற்று உண்மைகளை தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்தியாவில் வாழ்கிற இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்கள் எப்படிப்பட்டு இருந்தாங்க, அவங்களுடைய குணங்கள் எப்படி அழகாக அந்த வீடியோவில் விளக்கியிருக்காரு. இஸ்லாமியர்கள் வந்து இந்துவுடைய புண்ணியமாக கருதப்படும் கோயில்களை இடித்து அது மேலே மசூதியை கட்டினார்களா, அல்லது அவர்களுடைய இடங்களை இந்துக்களுக்கும் இந்துக்களுடைய கோயில்களுக்கும் அர்ப்பணித்தார்களா என்று நான் சொல்லலைங்க. இந்த விஷயத்தை, இந்த வரலாற்றை அந்த ஜீவா டுடே யூடியூப் சேனலில் ஜீவா சகோதரர் ஜீவா அவர்கள் அழகாக விளக்கம் அளித்துள்ளார். அதுவும் அவர் வந்து அவருடைய சொந்த கருத்தை விளக்கம் அளிக்கலை. ஒரு நேர்காணலில், நீயா நானா நேர்காணலில் விஜய் டிவியில் நடத்துகிற ப்ரோக்ராமில் அரவிந்த் சாமி கலந்து கொண்டு, நடிகர் அரவிந்த் சாமி கலந்து கொண்டு அதில் தொகுப்பாளர் டிடியும் கோபிநாத்தும் பங்கேற்ற அந்த நிகழ்ச்சியில் டிடி அவங்க இஸ்லாமியர்களுடைய வரலாற்றையும் மன்னருடைய வரலாற்றையும் அந்த தொகுப்பை எடுத்து சொல்கிறாங்க. இஸ்லாமிய மன்னர்கள் இந்துக்களுக்கு என்னென்னலாம் செஞ்சாங்க, எந்தெந்த இடத்தையெல்லாம் கொடுத்தாங்க, சென்னையில் எந்தெந்த இடத்தையெல்லாம் கொடுத்துருக்காங்க என்று அழகாக விளக்கம் அளித்திருக்காங்க. அதை நண்பர் ஜீவா அவர்கள் அவருடைய யூடியூப் சேனலில் காணொலியாக வெளியிட்டிருக்கார். அந்த வீடியோவையும் இந்த வீடியோ தொகுப்பு கடைசியில் சேர்க்கப்படும். முடிய விருப்பம் உள்ளவங்க அதையும் தொடர்ந்து பாருங்கள்.
இதை எதுக்கு இந்த நேரத்தில் சொல்கிறோன்னா, இஸ்லாமியர் என்பவர்கள் இந்துக்களுக்கு எதிரியானவர் அல்ல, இந்துத்துவாக்கு தான் எதிரி, ஆர்எஸ்எஸ்க்கு தான் எதிரி. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அண்ணன் தம்பியாகவும் மாமன் மச்சானாகவும் சகோதரராகவும் தான் வாழ்கிறாங்க. இந்துக்களுக்கு ஒரு பண்டிகைண்டாக்கா இஸ்லாமியர் அவங்க முன்னெடுத்து செய்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஒரு பண்டிகைண்டாக்கா இந்துக்கள் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. இப்படி தான் எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்றா இருக்காங்க. அதை எப்படியாவது தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களில் இவங்க ஆட்சி செய்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் எப்படியாவது மதவாதத்தை உண்டு பண்ணி அதில் சண்டைகளை ஏற்படுத்தி அதன் மூலியமாக நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் என்று நினைக்கிறாங்க. அது கனவுல கூட நனவே வராது. இப்போ இல்லை, எப்போதுமே தாமரைங்கிறது தமிழ்நாட்டில் மலரவே மலராது. இது இந்துத்துவாக்களுக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு தகவல். ஜீவா அழகாக அந்த காணொலியில் வெளியிட்டிருக்காரு. அதன் வீடியோ இதன் தொடர்ச்சியாக வரும். அனைவரும் பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை மற்ற சகோதரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவருடைய யூடியூப் சேனல்லையும் அதனுடைய முழு வீடியோ இருக்கும், அதையும் பாருங்கள். நன்றி. மீண்டும் ஒரு செய்தியுடன் சந்திப்போம்.
சென்னையில் சென்னை யூனிவர்சிட்டி மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கான இடத்தை கொடுத்தது வந்து ஆற்காடு நவாப். பார்த்தசாரதி, மயிலாப்பூர் பார்த்தசாரதி கோவிலில் ஒரு குளம் இருக்கு இல்லைங்களா, அந்த குளம் அந்த பகுதிங்கிறது ஆற்காடு நவாப் கொடுத்த இடம். தலைமைச் செயலகம் வந்து ஆற்காடு நவாப் அவர்கள் இருந்த வீடாக இருந்திருக்கிறது. இப்படியாக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு முக்கியமான பிற மத வழிபாட்டு தலங்கள், பிற மத கல்வி நிறுவனங்கள், அரசினுடைய முக்கிய ஆவணமாக இருக்கக்கூடிய இடங்கள் பெரும்பாலும் ஆற்காடு நவாப்புகளும் முகலாய மன்னர்களும் ஏன் பள்ளிவாசல் பல நேரங்களில் பிறருக்கு தானமாக கொடுத்தது. இந்த நல்ல காரியத்துக்காக பண்ணுங்க, கோவில் கட்டுறீங்களா இந்தாங்க எங்கள் எங்கள் பள்ளிவாசல் இருந்து நிலத்தை எடுத்துக்கோங்க, ஸ்கூல் கிறிஸ்டின் ஸ்கூல் கட்டுறீங்களா கட்டி எடுத்துக்கோங்க என்று கட்டியிருக்கிறார்கள் என்பது நம்பிக்கை அல்ல, உண்மை வரலாறு ஆதாரத்துடன் இருக்கிறது. திருச்சியில் பிரபலமான பிஷப் காலேஜ் வந்து முகலாயர்கள் கொடுத்துருக்குறாங்க, முஸ்லீம் மன்னர்கள் நவாப்புகள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பலரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதுவரையும் எந்த முகலாயர்களும் முஸ்லீம்களும் இந்த ராமர் இஷ்யூ வரும்போது கூட நாங்கள் எத்தனை கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்கோம் தெரியுமா, எத்தனை கோவில்களுக்கு நிலம் கொடுத்துருக்கோம் தெரியுமா, எத்தனை கல்லூரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கே நாங்கள் கொடுத்த இடம் தான் தெரியுமா, வாலஜா சாலைன்னு ஒரு சாலை சென்னையில் ரொம்ப ஃபேமஸ், தமிழ்நாட்டில் மிக பிரதானமாக வாலஜா சாலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வாலஜா சாலைங்கிறதே அவர்கள் கொடுத்த அந்த இடம்ங்கிறதே அவர்கள் கொடுத்த இடம், அந்த பேர் வாலஜான்னு வச்சிருக்காங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் முகலாய மன்னர்கள், நவாப்புகள் பள்ளிவாசல்ல இருந்து நிலம் கொடுத்தது, பணம் கொடுத்தது, கட்டிடங்களை கட்டிக்க சொன்னது, எங்கள் இடத்துல கட்டிக்கோங்கன்னு சொன்னதுன்னு எடுத்தீங்கன்னா பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இந்த விஷயத்தை சொல்றது நான் கிடையாது, எந்த பெரியாரிய இடதுசாரி அமைப்பும் கிடையாது. சொல்லியிருப்பவர் யார் என்றால் டிடி. டிடி என்று விஜய் டிவியினுடைய தொகுப்பாளினியாக இருப்பவர், எல்லாருக்கும் தெரியும் டிடியை. அந்த டிடி தான் இந்த உண்மையை வந்து சொல்லியிருக்கிறாங்க, பட்டியலிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா பட்டியலுமே டிடி சொன்ன பட்டியல் தான். அவர்கள்தான் கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில, விஜய் டிவியில கோடீஸ்வரன் ஒரு நிகழ்ச்சி நடந்தப்ப நடிகர் அரவிந்த் சாமி அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக இருந்தார். நீயா நானா புகழ் கோபிநாத் அவர்களும் திவ்யதர்ஷினி இந்த டிடி அவர்களும் எதிர்த்தரப்பில் உட்கார்ந்து இவர் சில கேள்விகளை கேட்கிறார். யாருக்கு இந்த பட்டப்பேர் வந்தது முஸ்லீம் மன்னர்லங்கிறப்ப ஆற்காடு நவாப் அப்படின்னு சொல்றாங்க. அரவிந்த் சாமி எப்படி இது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது அந்த திவ்யதர்ஷினி டிடி என்ற திவ்யதர்ஷினி சொல்றாங்க,
இல்ல முகமது அலி கான் வாலாஜா வாலாஜா ரோடு அவர் கொடுத்தது. நம்ம கபாலீஸ்வரர் கோயிலோட பாண்ட் வந்து முகமது அலி கான் கொடுத்தது. திருச்சியில இருக்கிறவங்களோட Saint Joseph college, Bishop college, இப்போ இருக்கிற தலைமைச் செயலகம் அவங்களோட சொந்த வீடு.
நவாப்புகளும் முகலாய மன்னர்களும் இந்து கோவில்களுக்கும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களுக்கும் அரசு பல்கலைக்கழகங்கள் கல்லூரி வளாகங்களுக்கும் தலைமைச் செயலகம் உட்பட அவர்கள் கொடுத்த இடங்கள்ங்கிறத பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம்னு ஒரு நீண்ட லிஸ்ட்டை அவங்க வந்து வாசிக்கிறாங்க. அவங்க வாசித்த பட்டியல் குறைவு தான், ஆனால் கொடுத்தது வந்து ரொம்ப அதிகம். இதை சொல்வது யார்? அதான் திருப்பி சொல்கிறேன். அது நீயான கோபிநாத் சார் இருக்கிறாங்க, அரவிந்த் சாமி அவர் ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டிடி வந்து சொல்கிறாங்க, நான் இது குறித்து நான் ஒரு ஆய்வு செய்திருக்கிறேன், டாக்டரேட் ஆய்வு செய்திருக்கிறேன். இந்த அளவுக்கு முகலாயர்கள் வந்து தங்களுடைய இடத்தை பிற வழிபாட்டு தலங்களுக்கும் பிற மதத்தினுடைய கல்வி நிறுவனங்களுக்கும் தந்திருக்கிறாங்கன்னு தமிழ்நாட்டின் பிரபல கல்வி நிறுவனமாக இருக்கக்கூடிய பிஷப் காலேஜிலிருந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலிருந்து எல்லாத்தையும் பட்டியலிட்டு இதையெல்லாம் கொடுத்தது முகலாய மன்னர்கள். ஏன் மதம் பார்க்கல அவங்க? காலேஜ் கட்ட போறியா, பள்ளிக்கூடம் கட்ட போறியா, இந்த இந்த நிலத்தை பயன்படுத்திக்கோ, வரலாறு முழுக்க நான் ஒரு கல்விக்கு இடம் கொடுத்தேங்கிற பேர் எனக்கு கிடைக்கட்டும், மறுமையில் எனக்கு இறைவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற அந்த ஈகை குணத்தில் அவங்க இஸ்லாத்தில் உதவி கொடை இந்த செய்வது அப்படிங்கிறது ஒரு ஒன் ஆஃப் the ஜ ஜுன்னத்தில் ஒன்றா இருக்கிறதுனால, அது ஒரு சுன்னத்துங்கிறதுனால அதை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பணம் இருப்பதை கொடுக்கணும், கல்விக்காக கொடுக்கணும், அடுத்த ஒரு பசிதீர கொடுக்கணும், அடுத்த மத நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நம்ம கொடுக்கணும், இப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையில் முகலாயர்களை பற்றிய சித்திரம் என்னவாக இருக்குது? இவங்க இந்து கோவில்களை இடித்து விட்டு அங்கே ஃபுல்லாக பள்ளிவாசலை கட்டி வச்சிருக்கிறாங்க.
இவர்களை இடித்தது போல இந்து கோவில் தான். பள்ளிவாசல் இருக்கிற இடத்துக்கு கீழே கிருஷ்ணர் ஆலயமும் ராமர் ஆலயமும் இருக்கு, இவங்க திட்டமிட்டு இடித்து விட்டார்கள் அப்படின்னு நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில், தொல்லியல் ஆய்வுகள் அடிப்படையில் எந்த ராமர் கோயில், கிருஷ்ணர் கோயில், இந்து கோவிலை இடித்து விட்டும் இன்று பிரபலமாக இருக்கக்கூடிய எந்த பள்ளிவாசலும் வசதியும் கட்டப்படவில்லை. அதற்கான ஆய்வுகள் கிடையாது. எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் இங்கே இருந்துச்சுன்னு அவங்க சொன்னாங்கன்னா சொன்னதுதான் அந்த அடிப்படையில். ஆனால் முகலாய மன்னர்கள் நவாப்புகள் கொடுத்தது எதுவும் நம்பிக்கையின் அடிப்படையில், ஊகங்களின் அடிப்படையில் கிடையாது. மயிலாப்பூர் பார்த்தசாரதி தெப்பக்குளம் இஸ்லாமியர்கள் நவாப் கொடுத்தது அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இன்றும் அந்த தெப்பக்குளத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது முதல் மரியாதையாக நவாப் வம்சாவளி பாரம்பரியத்திலிருந்து மரியாதை செய்யப்படுகிறது என்று யார் சொல்றா? டிடி திவ்யதர்ஷினி சொல்றாங்க. டிடி அந்த இது
மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோயிலோட தெப்பக்குளம் அவங்களோட இடம், கேட்டாங்க கொடுத்துட்டாங்க. அதனாலதான் இப்போ வரைக்கும் அங்க வந்து அந்த தெப்பக்குளத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஹிந்து டெம்பிள்ல அவங்க வந்து இருந்து அவங்க முதல் மரியாதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் it happens in our city.
D D ஒன்றும் பெரியாரிஸ்ட் கிடையாது. டிடி ஒன்றும் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய, இடதுசாரிய சிந்தனையாளராக ஒருபோதும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டவர் கிடையாது. அவரு ஒரு ச அவர் நடிகர், ஒரு தொகுப்பாளினிங்கிற அடிப்படையில் பிரபலமானவரே ஒழிய முற்போக்கு சிந்தனையினால், தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு சிந்தனையால் அவர் வந்து அடையாளப்பட்டவரோ பெருமைப்பட்டவரோ கிடையாது. அப்பேற்பட்டவர் சொல்றாரு. அவருக்கு ஒன்றும் எந்த அரசியலும் தேவையில்லை. திராவிட அரசியல், இடதுசாரி அரசியல்.